சிந்திக்கக்கூடியவர்கள் மாத்திரம்தான் புரிந்து கொள்ளுவார்கள். இந்த உலகம் பாவத்தின் கீழ் இருக்கிறது, எல்லாமே தவறாய் நடக்கிறது, மனிதர்கள் எல்லாம் தவறாய் நடக்கிறார்கள், நான் தவறான வழியிலே போய்க் கொண்டிருக்கிறேன், அப்படியானால் எனக்கு ஒரு இரட்சகர் தேவை, அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஏன் எல்லாருக்கும் சந்தோஷம்? ஏன்னா எல்லாரும் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுனாலதான் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய நற்செய்தி. ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாதான் அது சந்தோஷமா நம்ம உணர முடியும். நான் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன் அப்படி தெரியணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறா பதினாலுலயா டைட்டானிக் அப்படிங்கிற கப்பல் மூழ்கியது. அந்த கப்பல்ல இருக்கக்கூடியவர்கள் பணக்காரர்கள் இருந்தாங்க, ஏழைகள் இருந்தாங்க. மேல்தட்டுல மிகப்பெரிய பண வசதி படைத்தவர்கள் இருந்தார்கள், கீழ்த்தட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாம் கஷ்டப்படக்கூடியவங்க இருந்தாங்க. கப்பல் ஒரு பனிப்பாறையில சிக்கியது, உடைந்து விட்டது. அடுத்த ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துல மூழ்கி விடும் அப்படிங்கிறது அங்க இருக்கிற மாலுமிக்கு தெரிஞ்சது, அங்க இருக்கிற இன்ஜினியர்ஸ்க்கு தெரிஞ்சது. கடைசியில் அவங்க அதை யாருக்கிட்டையும் சொல்லல. சொன்னா என்ன ஆகும்? அது பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணும். இங்கேயும் அங்கேயும் ஓடுவாங்க. கப்பல் ஆறு மணி நேரத்துல மூழ்க வேண்டியது ரெண்டு மணி நேரத்துல மூழ்கிருன்னு முடிவு பண்ணாங்க. அதை யாருக்கிட்டையுமே சொல்லாமலேயே அங்க இருக்கிறவர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தாங்க. முக்கியமான நபர்களுக்கு மாத்திரம் அங்கங்க தெரியப்படுத்தினாங்க. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அந்த கப்பல் மூழ்க போகிறது, அங்க இருக்கிற ஒரு நூறு பேருக்கு மாத்திரம் மூழ்க போற விஷயம் தெரியுது, மீதி இருக்கிற ஆயிரக்கணக்கான பேருக்கு தெரியல. இந்த ஆயிரக்கணக்கான பேருடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவங்க என்ன போய் அங்க பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு யோசித்து பாருங்க. அங்க சிலர் விளையாண்டு கொண்டிருப்பாங்க, சிலர் டான்ஸ் ஆடிட்டு இருந்திருப்பாங்க, சிலர் பாத்தீங்கன்னா அங்க கேன்டீனுக்கு போயிருப்பாங்க. எனக்கு ஏயா தோசை இப்படி கறி சுட்டு கொடுத்தேன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. உண்மைதானே? அங்க ஒரு மாலுமி வர்றாருன்னு சொன்னா அவரு என்ன பண்ணுவாரு? அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, பாத்தீங்களா எனக்கு சின்ன தோசையா இவங்க சுட்டு கொடுத்துருக்காங்க, நீங்க என்னன்னு கேளுங்க, நான் டிக்கெட்டு காசு கட்டி இருக்கிறேன்னு சண்டை போடும்போது அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? டேய், இன்னும் ஒரு மணி நேரத்துல சாக போறோம் எல்லாரும், இப்போ உனக்கு என்ன தோசை சண்டையா? ஒரு விஷயம் தெரியாவிட்டால் எவ்வளவு ஆபத்து அது. ஒருவேளை எல்லாருக்கும் தெரிந்து விட்டதுன்னா அங்க தோசை சண்டையா நடக்கும்? டிக்கெட்டுக்கு காசு கொடுத்துட்டேன், கடைசி நேரத்துல இருக்கிற சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு சாவோம்னா சாக போறோம், எப்படி தப்பிக்கணும்னு சொல்லி ஓடுவோம். அந்த நேரத்துல யாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம், பிரச்சனை பண்ணிட்டு இருக்க மாட்டோம். அங்க டான்ஸ் ஆட முடியாது, வேற எதை குறித்தும் யோசிக்க முடியாது. உயிரை நான் காப்பாற்ற வேண்டும், அவ்வளவுதான். இந்த உலக பயணத்திலும் யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால் போதுமானது. நான் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத புரிந்து கொண்டாலே போதுமானது. நான் தப்பிக்கிறதற்கு யோசிக்க ஆரம்பிப்பேன். இதிலிருந்து தப்பிக்க நான் என்ன செய்யணும்? ஆண்டவர் நமக்கு ஒரு நற்செய்தியை, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நற்செய்தியை வச்சிருக்கிறாரு. நீங்க தப்பிக்கிறதற்கு எளிதா நான் ஒரு வழியை ஏற்படுத்தி இருக்கிறேன். அவர்தான் இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப நான் என்னதான் பண்ணணும்? நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டால் போதுமானது.